ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம நேர்காணல் யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு மாபெரும் சினிமா ரசிகர். அதாவது சினிமா ரசிகர்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, சினிமாவை ரொம்ப ஆத்மார்த்தமாக ரசிச்சவங்களால தான் சினிமாவில் நிறைய வேலை செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிறைய திரைப்படங்கள் இயக்கியும் இருக்கிறாங்க, ப்ரொடியூஸும் பண்ணியிருக்கிறாங்க. யார் அவங்க? முக்தா ஃபிலிம்ஸ். முக்தா ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொன்னானே முக்தா சீனிவாசன் அவர்கள். முக்தா சீனிவாசன் அவர்கள் ஏராளமான திரைப்படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் டைரக்ஷனும் பண்ணியிருக்காரு. அவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் இன்றைக்கும் மைல்ஸ்டோனாக பேசக்கூடிய ஒரு படமும் இருக்குது. அந்த படத்தை பற்றியும் நம்ம பேச போகிறோம். அது பல மனதை தொட்ட ஒரு படம். எல்லாருமே வந்து காமன் பப்ளிக்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து சார் அந்த படமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் அது. அது ஒரு அற்புதமான திரைப்படம். ஸோ அந்த திரைப்படத்தை பற்றியும் முக்தா ஃபிலிம்ஸ் பற்றியும் சொல்வதற்காக திரு முக்தா ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். திரு முக்தா சீனிவாசனுடைய மூத்த மகன் நீங்கள் முக்தா ரவி. நாயகன் படத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன மாதிரி தான் அப்போ பட்ஜெட் ஒர்க் ஆச்சு ஃபைனலாக? Nineteen eighty seven eighty seven October release ஆன படம்.
Crore and ten lakhs crore and ten lakhs.
ஆ நாயகனுக்கா
ஆமா.
சார்? அதாவது இந்த படத்தை எப்போ ஷூட் பண்ண ஆரம்பிச்சீங்க நாயகனை? எந்த மாதம்? அக்டோபர் ரிலீஸ் ஆகுது. அக்டோபர் இருபத்தொன்று ரிலீஸ் டேட்.
ஆமா, எயிட்டி செவன் இல்லையா?
Eighty seven.
Eighty six.
ஒரு வருஷம் எடுத்துருக்கீங்க.
ஒரு வருஷம்.
எத்தனை நாள் ஷூட் போச்சு?
நூறு நாள்.
Hundred days shoot.
ஆமா.
ஆக்சுவலாக எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவனில் வந்து
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லை. இப்போ ஒரு ஒருத்தர் எனக்கு எங்க அப்பா வந்து இப்ப எங்க அப்பா மாதிரியே ஒருத்தர் இமிடேட் பண்ணி இப்ப யூடியூப்ல போயின்னு இருக்குது. அவர் வந்து எங்க அப்பா என்ன சொன்னாரோ அதே சொல்லிட்டு இருந்தாரு. இந்த வந்து இன்னைக்காவது எனக்கு இந்த கொஞ்சம் ஷூட்டிங் ஏதாவது ரெண்டு பேரும் இந்த ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இருக்கணும், ஷூட்டிங்கே போகாது. அப்புறம் காலம்பரை வந்துட்டு பேசி முடிச்சோடனே மத்தியானம் லஞ்சு போவாங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே பேசுவாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் பிரேக்கப் வந்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. இன்னைக்காவது ஏதாவது சீன் எடுப்பா, ஏதாவது சீன் எடுப்பான்னு ஒருத்தர் பேசியிருக்காரு. நீங்க பாருங்க யூடியூப்ல.
இல்லை, எது கேட்குறான்னா சார், எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவன்லாம் வந்து ஒரு ஷூட் டேட் வந்து இவ்வளோ நாள் போச்சாங்கிறது எனக்கு டவுட்டாக இருந்தது.
ஆ
ஏன்னா அப்போல்லாம் பயங்கர நீங்கள் சொன்ன மாதிரி ஷெடியூல்லாம் கரெக்டாக ஒர்க் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் வந்தோடனே எனக்கு இன்னொரு டேரக்டர் ஒருத்தர் சொன்னார், வந்தோடனே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, டக்குன்னு காலையில் பிஃபோர் the breakfast வந்து எல்லாத்துக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே மேக்கப் போட்டு க்ளோஸ்அப் வச்சுருவோம். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு மிட் ஷாட் வைப்போம், அப்புறம் லாஸ்ட்டாக தான் ஒயிட் எடுப்போம். இப்படிலாம் ஒரு கல்ச்சரே இருந்ததுன்னா அதான் கிடுகிடுன்னு எடுக்கிறது.
ஆமா, அதான் தெரியுமா,
ஒரு நாளைக்கு இத்தனை சீனு. இப்போ படத்தில் அறுபத்தி நாலு சீனுன்னா ஒரு நாளைக்கு மூணு சீன் எடுக்கணும் மினிமமே.
ஒரு நாள் ஒரு நாளைக்கு அறு அறுபது சீன் இல்லை, முப்பத்தெட்டு நாற்பது சீன் தான் எங்க படத்துல இருக்கும்.
ஆ
நாற்பது சீன். எங்க அப்பா ஒன்றரை சீன், இந்த மாதிரி ஒன்றரை சீன் ரெண்டு சீன் எடுப்பாங்க.
ரெண்டு சீன் லென்த்தியாக இருக்கும். ஆனால் அப்புறம்
லென்த்தியா இருக்கும். எங்க அப்பா ஆனால் குறைச்சிருவாரு.
ஆ
எங்க அப்பா காலம்பரை நாலு மணிக்கு எழுந்துருவாரு. நாலு மணிக்கு எழுந்து அவருக்கு இதெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாலரைக்கு எங்க அப்பாவோட பேடை பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டே இருக்கும். இல்லை நிறைய சீன் அடிச்சுட்டு இல்லை ஒன்று இது தேவையில்லைன்னு போட்டு ஷார்ட்ஸை பிரித்து போட்டுருவார்.
இது தேவையில்லை, இது பிரிச்சுருவார். ஆ
ஆமாம், எது எது க்ளோஸ் அப் வேணும், எது எது வேணும்னு.
ஸோ இல்லை, எனக்கு வந்து இந்த ஷார்ட்ஸு பிரிக்கிறது ஓகே. பட் இருந்தாலும் அப்போ எயிட்டி சிக்ஸில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் பண்ண வேற ஏதாவது ஒரு படம் எனக்கு சத்தியமாக எனக்கு எனக்கு வேற எந்த படமும் இல்லை
இல்லை இல்லை வேற எந்த படமும் இல்லை, வேற ஹிஸ்ட்ரியிலே கிடையாது,
தமிழில் கிடையாது.
தமிழ் ஹிஸ்ட்ரியிலே கிடையாது. ஏதாவது ஹிந்தியில் பண்ணியிருப்பாங்களோ தெரியல, தமிழ் ஹிஸ்ட்ரியில கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா அதில் வந்து அன்பிளான்டு வே ஆஃப் இதுதான். அது காரணம் என்ன, இவர் வந்து ஒழுங்கா இந்த மாதிரி இந்த மாதிரி மேக்கப்ல இவ்வளோ சேஞ்சஸ் பண்ண போறேன், இது பண்ண இந்த நாலு மணி நேரம் தான் இழுக்க போகுது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருப்போம். கதையில ஒரு தெளிவு இல்லாம இருந்த மணிரத்னம்க்கு வந்து கொஞ்சம் தெளிவு இருந்ததுன்னா, தக் லைஃப்ல பண்ணும்போது அவர் தெளிவு இருந்ததுன்னா கிடு கிடு கிடுன்னு முடிக்கிறார் உங்களுக்கு இந்த ஷாட் வச்சுட்டு இதுன்னு. நான் இதே மாதிரி அவ்வை சண்முகில வந்து கே எஸ் ரவிக்குமார் அழகா பிளான் பண்ணார்.
ஆமாம்,
அவர் ஃபார்ட்டி டேஸ்ல முடிச்சிட்டார் படத்தை.
அது கரெக்ட். ஆனால் இந்த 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 மேக்கப்புக்கு தகுந்த மாதிரினா இப்போ நாலு மணி நேரத்துக்கு மட்டும் கமல் சார் ஷார்ட் வச்சுட்டு கமல் சார் இல்லாத போர்ஷனை மத்தியானம் மாதிரி எடுத்துருவோம்.
ம் மத்தியானத்துக்கு மேல எடுத்துட்டு
கரெக்ட், ஓகே. அது மாதிரி பண்ண முடியல பண்ண முடியல.
அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ண முடியல.
ஓகே. ஸோ கிட்டத்தட்ட வந்து
இத்தனைக்கும் வந்து நாயகன் வந்து டைலாக்ஸ் ஜாஸ்தி கிடையாது, ஷார்ட்ஸ் தான் மெயினா இது. வேற அவ்வை சண்முகில வந்து உங்களுக்கு தெரியாது, காமெடி சப்ஜெக்ட் பின்னுவாங்க. காமெடி வந்து ஒருத்தர் பேச ஆரம்பிச்சு அதுலேருந்து இப்போ இன்னொருத்தர் லீட் எடுத்துன்னு அதுக்கப்புறம் நிறைய பேசுவாங்க. அது வந்து பயங்கர லென்த்தியா போகும். நாங்கள் காமெடி படம் நிறைய பண்ணியிருக்கோமே, அதனால வந்து யோ எங்கேயா நிறுத்த போறீங்க அப்படிங்கிற கேட்குற மாதிரி இருக்கும்.
ஆ கரெக்டு.
ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் கவுண்டர் கொடுத்துட்டே இருப்பாங்க இல்லையா, அதனால இதுன்னு. அதனால உங்களுக்கு காமெடி படம் உங்களுக்கு வந்து ஜாஸ்தி ஆகும்.
ஆ
கம் கம்பேரிங் சீரியஸ் படத்தோட காமெடி படத்துக்கு உங்களுக்கு உங்களுக்கு டேஸ் ஃபுட்டேஜ் ஜாஸ்தி ஆகும்.
ஃபுட்டேஜ்
இது நிறைய ரிமூவ் பண்ண இருக்கும். சில சீனெல்லாம் வந்து மனசுக்கு கேட்காம ரிமூவ் பண்ண இருக்கும், அதெல்லாம் உண்டு, அந்த மாதிரி இருக்கும்.
ஆ அதெல்லாம் உண்டு.
பட் அந்த மாதிரி படத்தையே அவர் ஃபார்ட்டி டேஸ்லாம் முடிச்சார்.
பிளானிங் ஓகே.
பிளானிங் அது.
பட் இந்த படம் வந்து நீங்கள் ஃபுட்டேஜ்னு சொன்னோன்னா சொன்னோன்னு நினச்சேன். நான் வந்து நாயகன் படத்தை பற்றி சொல்லும்போது ஒன்று சொன்னேன், கிட்டத்தட்ட அந்த படம் வந்து ஒரு நாலரை மணி நேரம் ஃபுட்டேஜ் இருந்ததை எடிட் பண்ணி தான் நம்ம பார்த்துருக்கோம் படம்.
ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் Six hours.
எதுனா ஆறா?
ஆறு மணி நேரம் ஃபுட்டேஜா?
ஆமா,
அதில் part one, part two, part three.
Part three. ஆமா,
அப்பா அன்னைக்கு நீங்கள் அதை பிஸ்னஸாக யோசிக்கலையா? அது ஒரு பார்ட் த்ரீ வரைக்கும் போடலான்னு, Nayakan part one, part two, part three.
அப்ப அந்த மாதிரி கிடையாது சார்.
இல்லை, இது என்னன்னா காட்ஃபாதர் இல்லை இல்லை காட்ஃபாதர் படத்தை எடுக்கணும்னு முடிவு பண்ணதுனால இவ்வளோ ஃபுட்டேஜா அப்படிங்கிறது என்னோட அடுத்த கேள்வி.
ரெண்டாவது
ஏன்னா Godfather part one, part two, part three மூணு இருக்கு.
ஆ
ஒருவேளை அதனால இப்படி எடுத்து நம்ம ஒரு மூணு பார்ட்டே வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன்.
அப்படிலாம் இல்லை, நாங்க எடுக்க நாங்க வந்து ஒரு படம் வரும் நாயகனே அவருக்கு வச்ச பேரே கிடையாது, எங்க அப்பா வச்ச பேரு.
நாங்கள் ஒரு நாயகன் தான் எடுத்தோம். ஓகே. ஆ, யார் வச்ச டைட்டில்? அவர் என்ன டைட்டில் வச்சிருந்தாரு?
அவர் என்ன பேர் வச்சிருந்தா தெரியல.
ஆ,
முதல்ல கதாநாயகன் பேர் வச்சோம்.
ஓ, பாண்டியன் சாரோட அந்த படத்தோட டைட்டில் வந்து இங்க இங்க வருது.
இதம்மா இது கதாநாயகன் வச்சோம்.
ஆ
ஏன்னா அதுக்கு ஸ்டோரியே பேஸ்ட் ஆன் இதுல காட்ஃபாதர் தானே அது. கதாநாயகன் பேர் வச்சோம். கதாநாயகன் எவனோ ஒருத்தன் டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டான் இப்போ சேம்பர்ல.
ஆ ஆமா, ஃபிலிம் சேம்பர்ல ரெஜிஸ்டர் பண்றது உண்டு.
ஆனாலும் அதை அவன் ரிஜிஸ்டர் பண்ணிட்டான்.
ஆ
பண்ண உடனே அந்த கதாநாயகன்ல கதாயை தூக்கிட்டு நாயகன் வச்சுட்டோம்.
ஆ
அதுக்கப்புறம் இவங்க வந்து வேல் நாயக்கர்னு நாயக்கர்னு மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நாயகன் வச்சது பேரு எங்க அப்பா.
நாயகன். ஓகே, சூப்பர் டைட்டிலே, ஒண்டர்ஃபுல் டைட்டில்.
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் கதாநாயகன் ஃப்ரீயா இருந்தது, எனக்கு அடுத்த படம் கதாநாயகன் வச்சோம்.
அப்போ அது இன்னொருத்தர் ரெஜிஸ்டர் பண்ணதை வந்து கொடுத்துட்டாரு.
இல்ல கொடுக்கல, அவர் எடுக்காம ஒரு ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் தானே அது.
ஆ,
அதுக்கப்புறம் ஆமா இருக்கு.
அது ஒரு கணக்கு இருக்கா சார்? அது
ரெண்டாவது அவங்க ரீ ரிஜிஸ்டர் பண்ணணும் மறுபடியும் அடுத்த வருஷம்.
ஆ ரெனியூவல் பண்றது பண்ணாம விட்டாரோ?
ரெண்டு பண்ணாம விட்டார் அவரு.
ஸோ அங்கே போயிடுச்சு அது.
ஆமா, அங்க போயிடுச்சு.
ஓகே, ஸோ நாயகன் வந்து டைட்டில். ஓகே, சூப்பர்.
ஆமா
சரி, இது ஃபுட்டேஜ் ஆறு மணி நேரம்னா ஆறு மணி நேர படத்தை வந்து ரெண்டரை ரெண்டே முக்கால் ரெண்டரை முக்கால் ரெண்டே முக்கால் மணி நேரம் வந்தது.
ஆமா ஆமா.
எப்படி அதை எப்படி அதை உருவாக்குனாங்க அப்புறம் அந்த ஆறு மணி நேர படத்தை?
எப்படி உருவாக்குனாருன்னா அதை வந்து முதல்ல ஆறு டைரக்டர் போட்டு பார்த்தாங்க.
ஆறு டேரக்டர் யார் அது?
அப்படி மௌலி, அப்புறம் வந்து எனக்கு பஞ்சு அருணாச்சலம், அப்புறம் ஏஎஸ் பிரகாசம், ஆமா, அப்புறம் ஒரு மூணு டைரக்டர் யாருன்னு தெரியல.
ஓகே, பஞ்சு சாரு, ஏஎஸ் பிரகாசம். ஆ,
படத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு பேடை கொடுத்துட்டோம். பேடு, பேப்பர், பேனா, எந்தெந்த சீன் வேண்டான்னு சொல்றதுக்கு.
ஆறு மணி நேர ஃபுட்டேஜையும் பார்த்துருக்குறாங்க.
ஆமா,
பா
மௌலி சார்கிட்ட கேளுங்களேன், அவர் படம் பார்த்தாரு இல்லையான்னு பார்த்தாருன்னு கேளுங்க. பார்த்துட்டு
ஆ
அந்த லிங்க் கொடுத்துட்டாங்க சீன்ல. ஸோ நீங்க ஏதாவது ஒரு சீனை தூக்கிட்டீங்கன்னா இன்னொரு சீனை உதைக்கும்.
ஐயோ. ஆ
அந்த மாதிரி இருந்தது. இல்லை ஒன்று ஒன்றுத்துக்கு பின்னி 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 வந்துடுது. என்ன பண்ணவும் சரின்னு சொல்லிட்டு
சார், அது கூட கஷ்டம் தானே சார். ஆறு மணி நேரத்தை லிங்க் பண்ணி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்.
இல்லை இல்லை லிங்க் பண்ணி எடுத்துட்டாங்க, எடுத்தாச்சு.
எடுத்துட்டாங்க, பெரிய கதை.
பெரிய கதை.
ஸோ நாயகன் is big story.
ஆமா, அது அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நேரக்க இவர்கிட்ட லெனின்கிட்ட போனோம். எங்க அப்பாவுக்கு வந்து லெனின் மேல ரொம்ப நம்பிக்கை ஜாஸ்தி. ஏன்னா அந்த குடும்பம் அந்த ஜீன் இருக்கு இல்லைங்களா, எடிட்டிங்ல பின்னுவாங்க. பீம் சிங் மாதிரி எடிட்டர் நீங்க பார்க்கவே முடியாது.
கரெக்ட், பீம்சிங்கோட பையன் லெனின் சிங். ஆ
ஆமா, பீம் சிங்கோட பையன். பீம் சிங்கோட மாமா யாருன்னா கிருஷ்ணன் பஞ்சுல கிருஷ்ணன், அவர் பெரிய எடிட்டரு.
ஓகே.
அவருக்கு சொந்தம் வந்து பால் துரைராஜன் பேரு. எங்க அப்பாவுக்கு ரொம்ப, அவர்லாம் பயங்கர காஸ்ட்லி. ஹிந்தி படத்துல இருந்து எல்லா படத்துலயும் அவருக்கு பண்ணுவார். அவங்கள்ட்ட அசிஸ்டண்டா இருந்தவர் தான் கே சங்கர்.
ம்
கே சங்கர்லாம் எப்படின்னா, நீ எடுத்துட்டு வாயா, நான் வந்து பார்த்து நான் உனக்கு இங்க பண்ணி கொடுக்குறேன்னு. உலகம் சுற்றும் வாலிபன்லயே பாதி படம் அவர் எல்லாம் எடுக்க முடியல. நீங்க என்னைக்கும் போனீங்கன்னா பச்சை கிளி முத்துச்சரம்ல வந்து இப்போ இந்த அம்மா ஒரு வாய்ஸ்ல ஒரு லிப்பு மட்டும் கொடுக்கும், அவர் ஒரு லிப்பு மட்டும் கொடுப்பாரு. என்ன பண்ணிட்டாரு கடைசியா வந்து ஓ ஆ இதை மட்டும் சொல்லி பண்ணுங்க அப்படின்னா, நீங்க இன்னைக்கும் முத்து இப்ப பச்சை கிளி முத்துச்சரம்ல பாத்தீங்கன்னா அந்த அம்மா வேற பிரெஞ்சு பாஷையில தான், தாய்லாந்து பாஷையில தான் ஏதோ பேசியிருக்கோம், பாடியிருக்கோம். ஆனா கரெக்டா அந்த ஓ அந்த ஆங்கள சிங்க்ல கரெக்டா கொடுத்துருக்கோம்.
பா
அதெல்லாம் எடுத்து வந்து இங்க எடிட் பண்ணி விஜயா கார்டன்ஸ்ல கொஞ்சம் ஷூட் பண்ணி எடிட் பண்ணி பார்ப்போம், ஒன்றும் தெரியாத மாதிரி பண்ணுவார். அதுக்கு அந்த மாதிரிலாம் சங்கர் இவங்கெல்லாம் பயங்கர கட்டி. ஸோ இவங்களோட வகைரால வந்தவர் தான் லெனின். அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்பாட்ட எவனும் இங்க இங்க ஏவிஎம் பக்கமே வரக்கூடாது, இங்க வரக்கூடாது, நீங்க எல்லாரும் போயிடுங்க, நான் பார்த்து எடிட் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு. அவர் என்ன பண்ணிட்டார், எங்கெங்க சீன்ல வந்து அந்த இது வருதோ ஃபேட் அவுட் பண்ணிட்டு ஃபேட் இன் பண்ணி அதெல்லாம் எல்லாமே பண்ணி கதையில வந்து ஒரு இதை கொண்டு வந்துட்டார். ரெண்டரை மணி நேரம் அதை பார்த்துட்டு ரெண்டரை மணி நேரம் அழகா அந்த கொண்டு வந்துட்டு இந்த எடுத்துட்டு போங்கடான்னு கொடுத்துட்டார்.
பா எத்தனை நாள் சார் எடிட் பண்ணியிருப்பார் அவர்?
எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு நாளுக்கு எடுத்திருப்பார், நாலஞ்சு நாளுக்கு மேலே எடுத்திருப்பார்.
கிரேட் சார், கிரேட்
அவ அதெல்லாம் அது எக்ஸ்பர்ட் சார். அதெல்லாம் வந்து அவங்கெல்லாம் நம்மெல்லாம் வந்து கிட்டக்கவே போக முடியாது. அதனால தான் லெனின் மாதிரி எடிட்டர் நீங்கள் பார்க்கவே முடியாது.
சார், உண்மையிலே பெரிய விஷயம்.
அதனால என்ன பண்ணிட்டாங்க, இதுல வந்ததுக்கு அப்புறம் இப்ப எல்லாரும் என்ன ஆரம்பிச்சுட்டாங்க, எடிட் இந்த மாதிரி மார்க்கெட்ல தெரிஞ்ச உடனே கங்கை அமரன் இவன் நிறைய டைரக்டர்ஸ் நாங்க எடுத்துடுறோம், அதுக்கப்புறம் லெனின்ட்ட கொடுத்துருது. அந்த மாதிரி
எல்லாம் எல்லாம் லெனின் பார்த்துப்பார்.
எல்லாத்தையும் அவன் லெனின் பார்த்து பாருங்க, ஏதோ எடுத்துனாடா நான் இங்க வந்து உனக்கு எடிட் பண்ணி உனக்கு கொடுக்குறேன்னு, நீ ஏதோ க்ளோஸ்அப் எடு, இது எடு, நின்று இருக்கிற க்ளோஸ்அப்பை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பண்றதெல்லாம் அவர் தான் பண்ணியிருந்தார். அவர் அவர்கிட்டேருந்து வந்தவர் தான் இந்த விடி விஜயன்.
சூப்பர்,
அவன் ஒரு ஒரு களத்துல கொடி கட்டி பறந்தார் அவர்.
ஓ சூப்பருங்க, ரெண்டு பேருமே ஒண்டர்ஃபுல்.
ம் ஆமா,
ஸோ இதை எடிட் பண்ணி முடிச்சாச்சு. ஆனால் இப்போ இந்த படத்துடைய வியாபாரம் இப்போ இப்போ நீங்கள் வந்து ஷூட்டிங் காஸ்ட்டே ஹண்ட்ரட் டேஸ் எடுத்துட்டோம். ஹண்ட்ரட் டேஸ் எடுத்தாச்சு, shooting cost more than one crore. இது ஏன் ஒன் க்ரோருக்கு மேலே அப்படின்னு நான் சொன்னப்போ ஆச்சரியப்பட்டேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து I think Vijay சாரோட ஒரு படம் ஒன்று, கிட்டத்தட்ட விஜய், ரம்பா, தேவயானி நடித்தது. நினைத்தேன் வந்தாய் வரும்போது ஒரு பெரிய நியூஸ் வந்தது, இந்த படம் ஒரு கோடி ரூபா செலவில் எடுத்திருக்காங்களாம் அப்படின்னு. இப்போ லேட்ரா லேட்ரா
ஆ சரி, லேட்டரா இல்லை என்னன்னா சார், எதனால இது பண்ணிருக்கோம், இப்போ பாம்பேல போய் எடுத்தோம் பத்து நாள்ல. அங்கே நிறைய சீன்ஸ் ஜாஸ்தி எடுக்கல அவர்.
ஆ
அங்கே வந்து என்ன பிளான் பண்ணோம்னா, அங்கே ஃபிலிம் நகர்னு ஒரு இடத்துல வந்து அப்போ அந்த காலத்தில் நுக்கடுன்னு ஒரு டிவி சீரியல் போயிட்டு இருந்தது, நூக்கட்.
நூக்கல் நூக்கல் யா ஆ பார்த்துருக்கேன்.
அதில் அந்த ஜோப்டா பட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது அதாவது அந்த இந்த தாராவி மாதிரி அந்த குடிசை இது அந்த இருக்கிற இடம், அந்த அதை வந்து இங்கே அங்கே போய் எடுக்கலாம், ஏன்னா அங்கே ரெடிமேடாக செட்டாக அவைலபிள்னு.
ஆ இருக்கிற இடம். ஓகே ஓகே.
நாங்கள் காஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணால் அது எக்கச்சக்கமாக இழுக்குது. ஏன்னா இவங்க எல்லாரையும் ஆர்டிஸ்ட் ஆயிடுச்சுன்னு போயிட்டு அங்கே இருக்கிற பாம்பே ஆர்டிஸ்ட் இவங்க தான் கும்பல் வராங்களே, இவங்க இந்த கும்பல்லாம் சேர்ந்தாங்கன்னா எக்கச்சக்கமாக ஒரு நாளைக்கு ஏகப்பட்டது ஆகுங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்க, நம்ம தோட்டா தரணியை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்
தோட்டா வந்து எங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு படம் வச்சுருக்காங்க. அப்பா அப்பா அவனோட இந்த அலிபாபா நீங்கள் சொன்னீங்களே, இந்த அலிபாபாவும் அலிபாபா சார் அலாவுதீன் அற்புதம் இருக்குங்க, அதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர்.
இது அலாதீன் அற்புதோட.
ஸோ அதனால் எங்களுக்கு அது ஒரு ஈஸியாக போயிடுத்து. நீ வந்து தோட்டா தரணியை பார்த்துட்டு இந்த மாதிரி இப்படி செட்டு போடணுன்னொடனே கவலைப்படாதீங்க, வீனஸ் ஸ்டுடியோவில் நான் தாராவி ஆக்கிட்டுறேன்னு சொல்லிட்டு தாராவி ஆக்கிட்டார். ஃபோட்டோலாம் எடுத்துன்னு வந்து இது பண்ணி அதை மேட்ச் பண்ணி ஆர்ட் பை தோட்ட அப்படியே எப்படி தாராவி இருக்குமோ அதே மாதிரி கொண்டு வந்து அந்த ஷெ ஷெட்டு கிட்டு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்டாரு.
ஸோ ஆர்ட் பை தோட்டாதரணி தான்.
இந்த டீ கடை அது இது எல்லாம் வச்சு இது என்ன அதில் பண்ண அதுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபா நாங்கள் செலவும் பண்ணிட்டோம்.
ஓகே, பெரிய செட்டு, பெரிய செட்டு வீனஸ் ஸ்டுடியோ.
அந்த காலத்திலே சொல்கிறேன் உங்களுக்கு, செட்டு போடுறது பெரிய செட்டு. ஆமாம், அதை பார்க்கறதுக்கு தினத்தந்தி வந்தாங்க, எக்ஸிபிஷன் மாதிரி வந்தாங்க பார்க்கறதுக்கு செட்டுன்னு.
இதுதான் நாயகன் செட்டு.
ஆமாம், அது அந்த மாதிரி எங்களுக்கெல்லாம்
அப்ப அவ்வளவு பெரிய செட்டு போட்டு எடுக்கிற மாதிரியான படங்களும் பெருசா வரல.
இல்லை, அப்போ இல்லை, அப்போ அந்த மாதிரி ப படங்கள் வரலை. இந்த இது இதுதான் நாங்கள் எடுக்கும்போது எடுத்தோம். ஒரு கடப்பா ஸ்லாப் வந்து இவங்க இதுலேருந்து எடுத்துன்னு வாடியிலேருந்து எடுத்துன்னு வந்தாங்க.
ஓ
வாடிங்கிறது பாம்பே பக்கத்தில் இருக்கு, அங்கேருந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. நம்ம ஆளுங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, கமிஷனுக்கு ஆசைப்பட்டு கேஷ்ல வாங்கிட்டாங்க.
ஆ
கேஷ்ல வாங்கிட்டு அது நேருக்கு பார்த்தா பெல்காம் பக்கத்தில் பிடிச்சிட்டான். அவன் வந்து டேக்ஸ் இல்லைன்ட்டு இப்போ பில்லை பிடிச்சிட்டான். அப்புறம் இங்கேருந்து என்ன பண்ண, எங்கள் கசு எங்கள் அத்தை பையன் இருந்தான், அவன் ஏடி இதுவாக இருந்த ஏ ஏடிஜிபியாக இருந்தான் அவன். அவன் வந்துட்டு ஃபோன் பண்ணி, ராஜா நீ இந்த மாதிரி இப்படி மாட்டிக்கிட்டுறா அப்படின்னு. டேய் இதே வேலையாக போச்சுடா உங்களுக்கு, எங்களை இந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவன் நான் பேசுகிறேன் யா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ஏதாவது ஃபைன் கீன் கட்ட வேண்டியதெல்லாம் கட்டிட்டு வாடா அப்படின்னா. சரிட்டு இங்கேருந்து பையனை அனுப்பிச்சு போய் அவனை கட்டிட்டு எடுத்துன்னு வந்தோம். எப்படிலாம் நிறைய இதுன்னு நேரக்க எடுத்துட்டு. ரெண்டாவது இவங்க கேட்டது அத்தனையும் கொடுத்தோம் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து போலீஸ்காரன் எப்படி இருப்பாங்கிறது ட்ரெஸ்ஸுக்கு வந்து இவங்க பேசினாங்க. எங்கள்கிட்ட காஸ்டியூம் ஒருத்தன் மச்சக்காலைன்னு ஒருத்தன், அவன் வந்து கே ராம்நாத் ஒர்க் பண்ணவன். கே ராம்நாத் அந்த காலத்தில் ஒர்க் பண்ணான். அவர் கம்யூனிஸ்ட், எல்லாமே எங்கள் எங்கள் ஆஃபீஸில் communist.
Okay okay okay.
So Mani Ratnam வந்து அந்த அசிஸ்டன்ட் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு அவன் வந்து அவன்
அப்போ மணிரத்னம் சார் அசிஸ்டன்ட் அந்த நோன்
நோன் வந்து நம்ம சுபாஷ்
கே சுபாஷ். ஆ ஓகே.
சுபாஷ் சே சுபாஷ் கிட்டி.
ஸோ கே சுபாஷ் தான் கிட்டி.
கிட்டி வந்து ஜாஸ்தி இதில் கிடையாது, ப்ரொடக்ஷன் சைடில் பேச மாட்டார் அவர். அவர் வந்து ஸ்டோரி சைடில் தான் அவர் இருந்தார்.
ஓகே.
கிட்டி
கிட்டியெல்லாம் மணிரத்னம் சாரோட கிளாஸ்மேட்டோ?
கிளாஸ்மேட்டு அவருக்கு.
எம்பிஏ ஐஐஎம் அகமதாபாத்தில் அவரும் எம்பிஏன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எம்பிஏ அகமதாபாத் எம்பிஏ. மணிரத்னம் ஏ இது இதில் கிடையாது, அகமதாபாத் எம்பிஏ கிடையாது, பாம்பே சித்தனம் சித்தனமா இல்லாட்டி இதுல காலேஜில் பண்ணு.
பாம்பே.
அப்பயே எனக்கு தெரியும் சார், அப்பயே நான் பார்த்துருக்கேன் சார் அவரை.
Super super.
எங்களுக்கு மணிரத்னம் ஃபேமிலி எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவர் கோபால் ரத்னம் தான் எங்களுக்கு பணித்தரையும் போது எனக்கு ஃபைனான்ஸ் பண்ணுவார்.
ஆ
G Mani Ratnam brother G Srinivasan பேர், அவன் என்னோட கிளாஸ்மேட்டு. அவங்க வீட்டில் தான் நான் போய் கம்பைன் ஸ்டடிலாம் பண்ணுவான். என்னால் மணிரத்னம் அப்பவே தெரியும்.
சார் பல பல நாள் நட்பு.
பல நாள் நட்பு. எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வாத்தியார் ஒருத்தர் இருந்தார், பி எம் கோபாலகிருஷ்ணன் ஒரு விவேகானந்தா காலேஜில் இருந்தார். அப்புறம் டிபி ஜெயினில் வந்து பிரின்சிபலாக போனார் அவர்.
ஓகே,
அவர் எங்களுக்கு எல்லாருக்கும் காமனாக எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நாங்கள் பேசின்னு இருப்போம். அப்போல்லாம் சைக்கிளில் தானே சார், நான் ஒரு சைக்கிள், அவர் ஒரு சைக்கிள், நான் ஸ்கூட்டரு, அவர் சைக்கிள், ரெண்டு பேரும் சைக்கிளில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம், அவ்வளோதான்.
கிரேட்.
அதனால் அது எங்களுக்கு சின்ன வயசுல இருந்து. ரெண்டாவது ஜிவி தான் எனக்கு கல்யாணமே பண்ணி வச்சார்.
ஆ
ஜிவி எங்கள் ஒய்ஃப் வந்து அவங்க வந்து ராயல் தேட்டர் வில்லிவாக்கம்னு வச்சுருந்தாங்க. இப்போ தான் ஏஜிஎஸ் வில்லிவாக்கம்னு ஆயிடுத்து இதுன்னு.
ஆமாம்,
அது அந்த அவங்க அந்த அந்த அலையன்ஸை வந்து ஜிவி தான் சொல்லி எங்களுக்கு பண்ணி வச்சு. ஸோ அதனால ஃபேமிலி ஃப்ரெண்டு அப்படின்னு.
ஃபேமிலி. ஓகே.
அதனால எங்களுக்கு ஜிவியோட கொஞ்சம் ஈஸியாக இருந்தது இந்த மாதிரி இருக்குது.
இந்த படம் வந்து ஆக்சுவலாக நாயகன் வந்து முக்தா ஃபிலிம்ஸ் அண்டு ஜிவி போட்டு தான் ஜிவி போட்டிருந்தது.
ஜிவி தானே, ஜிவி ஃபிலிம்ஸ். அது அது லேட்டராக தான் சார் ஆச்சு. ஆஃப்டர் பிஃபோர் ரிலீஸ், முதல் நாள் ரிலீஸ் முதல் சைன் பண்ணோம்.
ஓ, இப்போ நீங்கள் சரி, இப்போ நான் எடுத்தாச்சு, படம் எடுத்தாச்சு, பெரிய பொருட்செலவு, செட்டு ஃபுல்லாக ஆர்ட்டு தோட்டாதரணி சார் பண்ணிட்டாரு.
ம் ஆமாம்
ஓகே, கேமரா அந்த படத்துக்கு வந்து பிசி சார் இல்லையா?
ஆமாம்,
பிசி சாரோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது?
பிசி சார் வந்து என்னன்னா எக்ஸ்ட்ராடனரியாக ஒர்க் பண்ணார் அவர். அவர் வந்து டே நைட் அவர் மாதிரி ஒரு வெரி ஹார்ட் ஒர்க்கர் அவர். லைட்டிங்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக, ஏன்னா பிசி ஸ்ரீராம் ஒரு டைரக்டரு, மணிரத்னம் ஒரு டைரக்டரு, பிசி ஸ்ரீராம் ஒரு டைரக்டரு, பாலம் பாலகுமாரன் ஒரு டைரக்டர், கமலஹாசன் ஒரு டைரக்டர், ஏழு எட்டு டைரக்டர், எங்கள் அப்பா ஒரு டைரக்டரு, ஏழு எட்டு டைரக்டர், டூ மணி குக்ஸ் தான் அது.
Too many cooks.
But ஆனால் ஒன்னே ஒன்று அதில் ஒன்னே ஒன்று அது வந்து ஸ்பாயில் தி பிராத்துக்கு மேலே அது அந்த வேர்டுக்கு மேலே கொஞ்சம் ஓரளவு கொண்டு வந்து கொடுத்தாங்க அது.
அது படம் வந்து see whatever it is, அது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மைல் ஸ்டோனு.
ஆமாம்
பட் இருந்தாலும் வந்து பிசி சார் ஒர்க் பண்ணும்போது நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டது, அந்த வீனஸ் ஸ்டுடியோவில் அந்த ஷாட், அந்த சரண்யா வந்து கணக்கு பரீட்சைன்னு சொல்லி மேக்ஸ் போட்டுட்டு இருக்கிறதும், காலையில் ஒரு எழுஞ்சி கமல் சார் வந்து அந்த கதவை அப்படி திறக்கும் போது வெளிச்சம் அடிக்கும், சூரிய வெளிச்சம் அடிக்கும், அந்த சூரிய வெளிச்சம் அடிக்கும் போது விடிஞ்சிருச்சு அப்படின்னு காமிக்கணும்.
ஆமாம்
அது வந்து நைட் எடுத்ததா கேள்விப்பட்டேன். அது வந்து பிசி சார் ஃபுல்லாக லைட் பண்ணாரு.
ஆமாம் அதெல்லாம் வந்து சார் அதெல்லாம் வந்து எல்லாமே எல்லாம் எல்லாம் பண்ண இல்லை.
That's great actually. ஏன்னா அந்த மொமெண்ட் வந்து உண்மையா நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன்.
சி ஒன்னே ஒன்று இல்லை வந்து கொஞ்சம் ஃப்ராங்காக சொல்லணும்னா மணிரத்னம் வந்து சீனை சொல்லிட்டாரு, பட்டு ஷார்ட் கன்சீவ் பண்ணதெல்லாம் பிசி தான்.
பிசி
ஏன்னா அது நான் அது ஒத்துக்கணும். ஏன்னா அந்த படத்தில் ஒவ்வொரு ஷார்ட்டும் பிசியோட இதுதான். ரெண்டாவது மேக்கப் போடாமல் இருக்கும், மேக்கப் போடக்கூடாது அது இதுன்னு. கமலஹாசனை பொறுத்தவரையில் ஆரம்பத்துலேருந்து அவருக்கு இந்த சோப்பு சாந்து எல்லா நடிகரும் உங்களுக்கு சிவாஜிலேருந்து எல்லாரும் இது போட்டு லிப்ஸ்டிக் போட்டுப்பாங்க. இவருக்கு அந்த லிப்ஸ்டிக் கிட்ட கொண்டு போனால் என் லிப்ஸே கொஞ்சம் சிவப்பாக தானே இருக்கு, போயிட்டு வாடான்னு அனுப்புவார். அது பிடிக்காது அவருக்கு எனக்கு தெரிஞ்சு. அதனால அவர் கொஞ்சம் நேச்சுரலாக நடிக்கணும்னு முதல்லேருந்து ஆரம்பிச்சார் அவர்.
ஓகே.
அதனால நிறைய படத்தை லூஸும் பண்ணார். அதனால கதை சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபினிக்கி அந்த விஷயத்துல கமலஹாசனை பொறுத்தவரையில். நல்லா இல்லைன்னா மூஞ்சி எதிர்க்க சொல்லிடுவார், நல்லா இல்லையா போயிட்டு வாயான்பர், அந்த மாதிரி டைப் அது. ஸோ அதனால அவர் பிசியோட க இதுதான் கம்ப்ளீட்டாக. யாருக்குமே மேக்கப் கிடையாது. I think Karthika மட்டும்தான் கொஞ்சம் மேக்கப் போட்டாங்களோ என்னமோ தெரியல, மற்றபடி யாருக்குமே பெருசாக மேக்கப் கிடையாது படத்தில். இதுன்னு பட் கொஞ்சம் ரொம்ப படுத்தினாங்க எல்லாரையும். எங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு டெய்லி ஒரு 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 இவரை வச்சுருந்தோம் நாங்கள், ஹேர் ட்ரெஸ்ஸரை வச்சுருந்தோம். சலூன் மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தா எல்லாருக்கும் ஒரு மொட்டை. முதல் ஷெட்யூல் எடுத்துட்டு நமக்கு டைம் ஆயின்னு இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருக்கும் முடி வளர்ந்துரும். எல்லாருக்கும் அப்பா இவருக்கு எல்லாமே விஜயன் எல்லாமே வந்து அங்கே வந்து கிடு கிடு கிடுன்னு மொட்டை அடிச்சுன்னு இருப்பேன். நான் அதான் வந்து அவரை பார்க்கறதுக்கு வருவேன் இதுன்னு. எவ்வளோ வருஷம் அவ்வளோ நீளமாக முடி வச்சுட்டு நிறம் மாறாத போக்கில் நடிச்சவர் இங்கே குச்சி குச்சியாக முடியோட இருக்கு. இல்லை எங்கே வளர்ந்துட போகுதுன்ட்டு அப்படி மொட்டை இது பண்ணி பண்ண.
பட் எல்லாமே ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை, அந்த ஒவ்வொரு ஷாட் ஒவ்வொரு ஷாட்டுக்கு ஒரு புது ஆக்டர்.
ஆமாம்
அவர் வந்து அந்த என்னடா பிடிச்சிட்டாங்களா,
ஆமா ஆமா அவரை விட்டு பேச
யாருக்கு கேட்கலையா, சொல்லலையா அப்படின்னு அந்த அவ்வளோதான். அந்த டயலாக் தான் எனக்கு தெரிஞ்சு மெயின் வர்றது.
ஆமா ஆமா. பட் ஆனால் எல்லா எல்லாருக்கும் எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாமே நாங்கள் இதுக்கு அவன் கேட்ட சம்பளம் எல்லாமே இது பண்ணி பண்ணது அது.
கிரேட் கிரேட் கிரேட்.
அதெல்லாம் வந்து க கடைசி வரையில் அந்த அந்த அது மாதிரி இருக்கு இந்த பாம் கார் பிளாஸ்ட் கிஸ்ட் எல்லாம். நான் அந்த ஒரு பிளாஸ்டிக்கெல்லாம் ஒருத்தர் ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். அவன் வந்து என்ன கேட்டான்னா ஒரு நாளைக்கு டூ தௌசண்ட் டாலர்ஸ் சம்பளம், டென் டேஸு கேட்டான்.
பா
கேட்ட உடனே பெரியப்பா கூட்டு, நான் உனக்கு கொடுக்கறத பத்தி இல்லை, கொடுத்தேன்னா நான் இங்கேருந்து ஆர்பிஐல பர்மிஷன் வாங்கணும். அப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அப்போ வந்து ஆர்பிஐல பர்மிஷன் வாங்கணும். நீ வந்து வெளியில கொடுத்தேன்னா என்னை உள்ள புட்டு கொண்டு போய் போடுவேன். நான் சம்சா சம்சாரி, நான் என்னை உள்ள வச்சிருவாங்க, என்னால் அதெல்லாம் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு சேவிக்காத குறையில அவர் கிளப்பி அனுப்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்லிட்டேன்னா, டேய் சுப்ராயா இங்கன்னு வாடா படம் தான் எங்க அப்பா கூட. டேய் சுப்ராயா, அவன் வந்து ஜூடோ மாஸ்டர்கிட்ட ஒர்க் பண்ண அவன் சுப்ரா, ஆமா டேய் சுப்ராயா, நீ பண்ணாத ஸ்டண்டாடா, நீ என்னத்துக்கு நீ இருக்க, நீ பண்ணுடா நீ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
சூப்பர் சூப்பர்.
தலைவர் நான் பாத்துக்கிறேன் தலைவா அப்படின்னு சூப்பர் சுப்ராவுக்கு ஒரு கெத்தம் வந்துச்சுன்னா அவருக்கு நம்ம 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 இதுல நமக்கு பண்ணித்தரையதை வந்து ஃபாரின்காரன் பண்ணுவானா அப்படிங்கிற ஒரு கெத்தப் வந்துடுத்து அவருக்கு.
ஆமா, அவர் எனர்ஜி நம்ம நம்மளை என்கரேஜ் பண்றாங்க.
ஸோ அதனால அதை அத்தனையும் பிரமாதம் பண்ணி கொடுத்தாரு.
சூப்பரா பண்ணியிருந்தார். ஆமா, எக்ஸாக்டா அந்த கார் வந்து அந்த பெட்ரோல் பங்க்ல மோதுற ஷாட்டு இன்னைக்கு என் கண்ணிலே நிற்கிது. அதை கரெக்டாக அப்படி மோதி வெடிச்சு பிளாஸ்ட் ஆகிட்டு திரும்பும் அப்படி கார், அது ரொட்டேட் ஒன்று வரும். அதெல்லாம் பக்காவாக பண்ணியிருப்பார். உள்ள ஆள்
அல்ல அல்ல வந்து அது அவங்ககிட்ட நல்ல அசிஸ்டன்ஸ் இருந்தாங்க. இந்த பாபுன்னு குன்றத்தூர் பாபுன்னு ஒருத்தர் பாபு, அப்புறம் நம்ம இவர் அழகு அழகு இருந்தாரு.
குன்றத்தூர் பாபு. ஆமா, அழகு இருந்தாரா? ஓகே.
அப்புறம் நிறைய பேர் இருந்தா. அழகுல எங்க படத்துல இருந்தா பொன்னம்பலம் இருந்தான்.
பா
பொன்னம்பலம்லாம் அப்புறம் இது பொன்னம்பலம் ஒரு ரெண்டு மூணு படம் விக்ரம் தர்மா இருந்தாரு.
பெரிய பெரிய ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ்.
ஆமா ஆமா
இந்த படத்துடைய அடுத்த பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சு வந்து ராஜா சாரோட மியூசிக்.
ஆமா. ராஜா சர்ட்ட ஒன்னே ஒண்ணு, அவர் வந்து என்ன வேணுங்கிறத நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் பின்னிடுவார். அவரு சொல்ற கதை வந்து கொஞ்சம் அந்த ஏஎம் ராஜா ஸ்டைல்ல பண்ணுங்கன்ட்டு போயிட்டார். அப்பா மைண்ட்ல விட்டு நான் சிரித்தால் தீபாவளி இல்லை பறிக்குழும் அந்த பாட்டையும் சின்ன சின்ன கண்ணனி அந்த பாட்டுல ரிதமு கேளுங்க, கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும். பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல நிறைய பண்ணார். ரெண்டாவது தீம் மியூசிக் நிறைய கொடுத்தாரு.